விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தா, மொதல் விஷயம் உரங்களோட விலைகள் உயர்ந்திருக்கு. ஓகேங்களா? இது உயர்ந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகுது, நிறையா பேருக்கு தெரியாது. அதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது, மக்காசோள விதைகள் இருக்கு இல்லையா, அந்த விதைகளோட விலை வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் அதிகமாகும்னு சொல்லிட்டாங்க. அதோடைய ரேட் என்ன, எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது வந்து மக்காசோளத்தோட விலை நிலவரம் எந்த நிலைமையில் இருக்கும், எவ்வளோ ஏறுமா இறங்குமா, இல்லை என்ன ரேஷியோவில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மக்காசோளம் நடவு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதை நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த சீசனுக்கு மக்காசோளம் என்ன ஊனலாம் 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 அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதற்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் கிடைக்கும். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உரங்களோட விலை உயர்வு அப்படிங்கிறது வந்து மார்ச் மாதமே ஆயிருக்கு, நிறையா பேருக்கு தெரியலை. ஓகேங்களா? ஏன்னா ரேட் பயங்கரமாக ஏறிடுச்சு. ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் ஏறி இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ இருபதுக்கு இருபது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவாயில் இருந்துச்சு, இப்போ முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வந்து மூவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதுவே மாதிரி இந்த பத்துக்கு இருபத்தாறு இருக்கு இல்லையா, பத்துக்கு இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் இருந்துச்சு. ஆயிரத்தி நானூற்றம்பது ஆயிரத்தி ஐநூறு ரேஷியோவில் இருந்துச்சு. இப்போ ஆயிரத்தி எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்துருச்சு. கூடவே பதினேழுக்கு பதினேழு உரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பதுலேருந்து ஆயிரத்தி அறநூறு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோலையும், பதினஞ்சுக்கு பதினஞ்சு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு, அமோனியம் சல்பேட் ஆயிரம் ஆயிரத்தி நூறு அந்த ஒரு ரேஷியோவில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி மொத்தமாக எல்லா உரங்களோட விலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கு. மூட்டைக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் உயர்ந்திருக்கு. பெரிய அளவிலான உயர்வா அப்படின்னா கிடையாது, பட் மூட்டைக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் விலை உயர்வு அப்படிங்கிறது இருந்திருக்கு. இல்லை நான் போன வாரம் கூட எடுத்தேன், போன மாதம் கூட நான் எடுத்தேன் அப்படின்னா பழைய ஸ்டாக் வச்சுருந்தவங்க அந்த ரேட்டில் கொடுத்துருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பழைய ஸ்டாக் வச்சுருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடைசி ஒரு இந்த ஜான் க ஜனவரி மந்த்துக்கு அப்புறமே வந்து இந்த உரம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க. எங்கன்னா கம்பெனி தரப்பில் இருந்து அருகில் இருக்கக்கூடிய உரக்கடைகளுக்கு வரக்கூடிய உரமே வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு குறைஞ்சி போச்சு. நடுவில் வந்து இருபதுக்கு இருபதுக்குலாம் ஒரு பெரிய டிமாண்ட் மாதிரியே வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப யாரும் பெரும்பாலும் வச்சிருக்க ஸ்டாக் வச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் ஸ்டாக்காக தான் இருக்கும். அப்படி ஸ்டாக் வச்சுருந்தவங்க வேணால் இன்னுமே பழைய ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். புது ஸ்டாக் வந்தவங்க யாராலையும் அந்த ரேட்டில் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இது ஆல்ரெடி நடந்த ஒரு ஒன்று. ஓகேங்களா? அதற்கப்புறம் இப்போ இந்த ஒரு விஷயம் சொன்னீங்களா, சோள விதை உயர்வு விலை உயர்வு இருக்கு இல்லையா, நான் போன வருஷமும் சொன்னேன் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக ஏறப்போகுது அப்படின்னு சொல்லி. அதேமாதிரியே விலைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பக்கமாக ஏறி இருந்தது.
ஸோ அதே மாதிரியே நடந்துச்சு. பட் இந்த வருஷம் என்னன்னா இன்னுமே எதிர்பார்க்கப்படுது, இந்த விதைகளோட விலை உயர்வு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. என்கேவாக இருக்கட்டும், இந்த அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டாக ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அறுபத்தி அறுபத்தெட்டு ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், எழுபத்தி மூணு இருபத்தெட்டு, அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸு, இந்த மக்காசோள விதை பாக்கெட்டுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாயிலிருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் விலை உயர்வு அப்படிங்கிறது இருக்கும் ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும். கூடவே நம்ம டாட்டா நிறுவனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சாக இருக்கட்டும், தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதாக இருக்கட்டும், தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சாக இருக்கட்டும், எயிட் டூ டபுள் ஃபைவாக இருக்கட்டும், இப்படி எல்லா விதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்வு அப்படிங்கிறது இருக்குது. mahyco வில் நாற்பது அறுபது முதல் கொண்டு நாற்பது அறுபத்தஞ்சு, நாற்பது அறுபத்தி நாலு, முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு, இப்போ வந்து நாற்பது அறுபது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்னு சொல்லி இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. போன வருஷம் எவ்வளோக்கு விற்றுச்சு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எழுநூறுக்கு இப்போ சேல்ஸில் போயிட்டுருக்கு. லாஸ்ட்டு சீசன் பார்க்குறப்ப ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி போயிருந்துச்சு. பட் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய விலை நிலவரம் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு பக்கமாக போயிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப கம்பெனிகளை பொறுத்து இரநூறுவா முந்நூறுரூவா வரைக்கும் இந்த விதை பாக்கெட்டோடைய விலை அப்படிங்கிறது பயங்கரமாக உயர்ந்திருக்கு. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நாம் இப்படி போய் கேட்டோம்னா அவங்க அப்படி வந்து அடிப்பாங்க, சோளம் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிது, இது என்ன அப்படிம்பாங்க. ஸோ அவங்க சைடில் சொல்கிற காரணங்கள் என்னென்னா, லாஸ்ட் இயரே ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மி, அதற்காக நாங்கள் வந்து அதிக செலவு பண்ணி அதிகமாக பணம் கொடுத்து ஃபார்மர்கிட்ட தண்ணி பத்தலைன்னு சொன்னாலும் வாங்கி ஊற்றி அதுக்கேற்ற மாரி கிளைமேட் சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி இந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால் நாங்கள் பாக்கெட்டுக்கான விலைகள் அப்படிங்கிறத அதிகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த வருஷம் பெரும்பாலான மக்காசோள பாக்கெட்டுகள் அப்படிங்கிறது மூணு ஆறுநூறாக தான் வரப்போகுது. மூணு கிலோ அறுநூறு கிராமாக தான் வரப்போகுது. நாலு கிலோவாக வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். மூணு ஆறுநூறு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ரேட் எல்லாமே வந்து நிற்கும். இதற்கு மேலே நாலு கிலோவில் பெரும்பாலும் மக்காசோள விதை பாக்கெட்டுகள் எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்த பாக்கெட்டுகளே கூட வரது டவுட்டு தான் அப்படிங்கிற மாரி இது வந்து அன்அஃபிஷியல். ஓகேங்களா? ஒரு வெப்சைட்டில் ஒரு இதில் வந்து நான் படித்தது, அதை வச்சு நான் அதை சொன்னேன். ஓகேங்களா? பட் விலை உயர்வு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மக்காசோள விதையோடைய விலை உயர்வு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ப்ரைஸ் ப்ரிடிக்ஷன்ஸ், மக்காசோளத்தினுடைய விலை அதிகமாகுமா கம்மியாகுமா ஒரு மூட்டை அப்படின்னா இதே ரேஷியோ தாங்க இருக்கும். நான் வந்து டிசம்பரில் வீடியோ போட்டேன், ஜனவரியில் வீடியோ போட்டேன். அப்பயே நான் சொன்னது தான், நீங்கள் என்ன தான் பண்ணினாலும் ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த வருஷம் மக்காசோளத்தோட விலைகள் அப்படிங்கிறது தாண்டுமாங்கிறது ரொம்ப டவுட்டு அப்படின்னா. அப்போயே ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ஸில் வேறு ஒரு சேனலுடைய லிங்கை தூக்கி போட்டு இவர் வந்து ஒரு கிலோ இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா வரைக்கும் போகுங்கிறாரு, அது வாய்ப்பு இருக்குது, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னாரு. நான் தான் சொன்னேன், எப்பா அவர் சொல்கிறது எதை வச்சு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ப்ரொடிக்ஷன் படி நான் சொல்லியிருக்கிறது தான் எனக்கு ஆப்ஷனாக இருக்குது. அதிகபட்சம் இருபத்தாறு ரூபா ரெண்டாயிரத்தி அறநூறுவா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு தாண்டுமாங்கிறதே டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னமும் நான் சொல்கிறதா தான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மூட்டை அப்படிங்கிறது தாண்டுமாங்கிறதே இன்னுமே டவுட்டாக தான் இருக்குது.
ஏன்னா மக்காசோளத்துக்கு நம்மலாம் வந்து பட்டம் அப்படின்னு ஒன்று இல்லாத மாதிரி கொண்டுக்கிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? முன்னெல்லாம் எப்படின்னா, இந்த இவங்க சொல்கிறாங்க சடனாக நானூறு ஐநூறுரூவா ஏறுனுச்சு, உடனே உடனே ஏறுனுச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்போ நடந்தது அப்படின்னா, விவசாயிகள் எல்லாமே பட்டம் பார்த்து அறுவடை பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஒன்று பட்டம் முடியிறப்ப அந்த ஹைக் வரும், இல்லை கடைசியில் ஒரு ஹை முன்னாடியே ஒரு ஹைக் வரும், அப்படி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பட்டம் எப்பயும் முடியவும் கிடையாது, பட்டம் ஆரம்பிக்கவும் கிடையாது. இப்போ இந்த சீசனு கூட விவசாயிகள் மக்காசோளம் ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்படிங்கிறப்ப மாதம் மாதம் டெய்லியும் எப்படியாச்சும் அவங்களுக்கு தேவையான லோடுகள் அப்படிங்கிறது கிடச்சிருது. அப்படிங்கிறப்ப எதுக்காக விலையை அதிகப்படுத்த போகிறாங்க? ரெண்டாயிரத்தி நானூறுலேயே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு விடுவாங்க. நானூற்றம்பது வரைக்கும் வருவாங்க, ரெண்டாயிரத்தி அறநூறு ஐநூறு வரலாம், அறநூறு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அதிகபட்சம் இப்போ இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி அறநூறுங்கிறது ரொம்ப ஹை ரேட். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது நானூற்றி ஐம்பது போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி அறநூறு வந்தாலும் வரலாம், கன்ஃபார்மாக வரும்னு சொல்ல மாட்டேன், வந்தாலும் வரலாம், அவ்வளோதான். அதெல்லாம் வந்து டவுட் கேஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் மக்காசோளத்தோட விலை ப்ரெடிக்ஷன். அதுவே எவ்வளோ குறைஞ்சா குறையலாம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வந்தால் வரலாம், அதுவுமே டவுட் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக வந்து இப்போ வந்து நாங்கள் மக்காசோளம் ஊனலான்னு இருக்கோம், ஊன்றதா வேணாமா? இது ஒரு கேள்வி. ஏகப்பட்ட பேர் அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே தான் மக்காசோளத்துக்கும் பட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தயவு செஞ்சு விவசாயிகள் அதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அறுத்தாச்சா சரி ஒரு பத்து நாள் உழவு ஓட்டி போடு, எடுத்து ஊனு டீ பயிலு அப்படிங்கிற ஒரு நிலைமையிலேயே தான் இன்றைக்குமே விவசாயிகள் நான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வயலை கொஞ்சம் ஆற போடுங்க. நீங்கள் ஓட்டி ஆற போடலாலும் பரவாயில்ல, பயிரே பண்ணாத கொஞ்சமாவது கிடக்கட்டும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பூமி குளிரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓட்டி ஆற போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பூமி குளிர்ந்து அந்த மண் பழைய மண்ணெல்லாம் கீ மேலே இருக்கிற மண்ணெல்லாம் கீழே போய் கீழே இருக்கிற மண்ணெல்லாம் மேலே வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக போனால் தான் அடியில் இருக்கக்கூடிய புழுவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பறவைகளால் கொத்தி சாப்பிட்டு அடுத்த பயிர் பண்ணும்போது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ராப்ளம் இல்லாத இருக்கும். அதை விட்டு தொடர்ந்து அந்த பயிரையே பண்ணிக்கிட்டு அதே பயிரை பண்ணுறதே பெருந்தப்பு. நம்ம அதுலேயும் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மட்டும் கேப் விடாத உடனே உடனே அடிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய தப்பு. ஸோ இந்த ஒரு விஷயம் வேணாம். முக்கியமாக மக்காசோளத்துக்கு பட்டம் அப்படின்னு இருக்குது. இல்லைப்பா நான் ஊன்றேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஊனுங்க. வரக்கூடிய கான்சிக்வன்சஸை நீங்களே ஃபேஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா ஆடி மாதம்லாம் அடித்து நொறுக்க போகுது இந்த மாதம், இந்த வருஷம் காற்று அப்படிங்கிறப்ப எல்லாம் டப்புக்கு டப்புன்னு சாஞ்சு போயிட்டே இருக்கும். எல்லாம் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வரும், கரெக்டாக பட்டு பட்டு பட்டுன்னு சாஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். இதுமாரி சாஞ்சு போச்சு, இந்த ரகம் சரியில்லை, கவர்மெண்ட் நஷ்டஈடு கொடுக்கணும்னா எப்படி கவர்மெண்ட் கொடுக்கும்? எப்படி கம்பெனிக்காரனையோ இல்லை விதை கம்பெனிக்காரனையோ நம்ம குறை சொல்ல முடியும்? அவங்க சொல்லுவாங்க இந்த சீசனுக்கு தான்ப்பா நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஏப்பா இந்த சீசனில் ஊனிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்க. ஸோ அந்த சீசனை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஊனிட்டு போனோம்னாவே போதும். இதற்கு சீசன் இல்லை அப்படின்னு சொல்லி யாராச்சும் சொன்னால் தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. மக்காசோளத்துக்கும் சீசன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.